இந்தியா முழுசும் ஒரு பெரிய பரபரப்பு அதுவும் ஒரு கோயில்ல இருந்து என்ன விஷயம் கேக்குறீங்களா அதுதான் பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்கிற ஒரு பெரிய மர்மம் வாங்க அத பத்தி தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம் யோசிச்சு பாருங்க பல வருஷமா பூட்டியே கடக்குற ஒரு ரகசிய அறை அதை சுத்தி ஏகப்பட்ட கதைகள் உள்ள பயங்கரமான பாம்பெல்லாம் இருக்கு திறந்தா சாபம் வந்துருன்னு எல்லாம் சொல்றாங்க உண்மையிலேயே உள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து அந்த பல வருஷ மர்மத்துக்கு ஒரு முடிவு கட்டுனாங்க ஆமாங்க அந்த பூட்டை உடைச்சிட்டாங்க சுமார் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒன்னு இல்லை ரெண்டுல்ல மூணு பெரிய பூட்டை உடைச்சி அந்த ரத்ன பண்டாரத்தை திறந்துருக்காங்க இது சும்மா ஏதோ ஒரு கதவை திறக்கிற மாதிரி இல்லை ரொம்ப வருஷமா எதிர்பார்த்த ஒரு பெரிய முக்கியமான விஷயம் இது சரி இந்த அறைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கோயிலோட சரித்திரத்தை நாம தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அப்போதான் இந்த ரகசிய அறையோட முக்கியத்துவமே நமக்கு புரியும் வாங்க கொஞ்சம் பின்னோக்கி போலாம் இந்த கோயிலோட கதையே ரொம்ப ஆச்சரியமானது இதோட அஸ்திவாரமே ஒரு புராண கதையை வச்சுதான் கட்டப்பட்டிருக்கு அதுவும் யாருடைய கதை தெரியுமா பகவான் கிருஷ்ணரோட எரியாத இதயத்தை பத்தின கதை அது அப்போ கதை என்னன்னா மகாபாரத போருக்கு அப்புறம் கிருஷ்ணரோட உடலை தகனம் செய்யும்போது அவரோட இதயம் மட்டும் எரியவே இல்ல அத ஒரு வேடன் எடுத்து ஒரு மரக்கட்டையில வச்சு ஆத்துல விட்டுட்டான் அந்த மரக்கட்டை அப்படியே மிதந்து வந்து அதை ஒரு பாண்டிய மன்னன் நம்ம தமிழ் மன்னன் கண்டுபிடிக்கிறார் இப்படி ஒரு போர்க்களத்துல ஆரம்பிச்ச பயணம் கடைசில நம்ம தமிழ் மன்னனால ஒரு பெரிய கோயிலா உருவாகுது பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கதை இது இப்படி ரொம்ப புனிதமாக ஆரம்பிச்ச இந்த கோயிலோட கதை போக போக ஒரு மாடர்ன் கால மர்மமாக மாறிடுச்சு அதாவது பூட்டி வச்ச புதையல் காணாம போன சாவின்னு ஒரு த்ரில்லர் கதை மாதிரி ஆயிடுச்சு ஏறக்குறைய ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கங்கா வம்சத்தினர் இந்த கோயிலை புதுப்பிக்கும் போது ரெண்டு புதையல் அறைகளை கட்டுறாங்க அதுதான் இந்த பண்டார் எதுக்கண்ணா மன்னர்கள் பக்தர்கள்னு எல்லாரும் கொடுக்கற விலை மதிக்க முடியாத நகைகள் பரிசு பொருட்கள் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிறதுக்கு தான் இந்த ரத்தன பண்டார்ல ரெண்டு அறைகள் இருக்கு ஒன்னு பஹாரா பண்டார் இது வெளியறை இங்கிருந்து தான் சாமிக்கு தினமும் அலங்காரம் செய்யறதுக்கு நகைகளை எடுப்பாங்க இன்னொன்னு பித்தாரா பண்டார் இதுதான் அந்த ரகசிய உள் அறை இது எப்பவுமே பூட்டியதான் இருக்கும் பாருங்க நைன்டீன் செவென்டி எயிட்ல கடைசியா ஒரு தடவை கணக்கு எடுத்திருக்காங்க அதுக்கே எழுவது நாள் ஆச்சாம் அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா அந்த உள்ளறையோட மூணு சாவியும் காணாம போயிடுச்சுன்னு அதிகாரப்பூர்வமாவே சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட வருஷமா அந்த பூட்டியே கிடக்கு உள்ள என்ன இருக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது இதனால தான் இப்ப மக்கள் அரசியல்னு எல்லா பக்கம் இருந்தும் அழுத்தம் வந்ததும் கதவை உடச்சு திறக்க வேண்டியதா போச்சு சரி இப்பதான் முக்கியமான கட்டத்துக்கு வரும் இவ்வளோ கதைகள் காணாம போன சாவின்னு பெரிய பில்டப் எல்லாம் ஓகே ஆனா கடைசியா அந்த பதினோரு பேர் கொண்ட டீம் உள்ள போய் என்னதான் பார்த்தாங்க என்ன இருந்துச்சு உள்ள